ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமான செய்தி தான் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளே கூகுளில் கூட சர்ச் பண்ணியிருப்பீங்க இந்த இடம் எங்கே இருக்குன்னு. இந்த இடத்த பற்றி தாங்க நான் இப்போ சொல்ல போகிறேன். என்னன்னா, நம்ம எல்லாருமே தேடிக்கிட்டு இருந்த கைலாசா அது எங்கே இருக்குது, எந்த நாடு பக்கத்தில் இருக்குன்னு கிட்டத்தட்ட எல்லாருமே கோடிக்கணக்கான மக்கள் நீங்கள் வந்து சர்ச் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. அதோட தீர்வு நாளைக்கு தெரிய வருதுங்க. இதை நான் சொல்லலைங்க, உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு ஆள் தாங்க. அதாவது நித்யானந்தா அவங்க தான் சொல்லியிருக்காங்க. நாளைக்கு, அதாவது குரு பூர்ணிமா அன்னைக்கு, கிட்டத்தட்ட ஜூலை இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு எங்கே இருக்குன்னு சொல்கிறதா யூடியூப்பில் அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. அவங்க வெளியிட்டுள்ள அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட நாட்டு, அதாவது கைலாசா எனும் நாட்டில் வந்து பணத்துக்கு மதிப்பே கிடையாது. இங்கே வந்து கல்வி, உணவு, மருத்துவம் எல்லாமே ஃப்ரீ தாங்க. யார் எங்கே இருந்தனாலும் போய்க்கிடலாம். அதோட தீர்வு வந்து நாளைக்கு சொல்லியிருக்கதாட்டு சொல்லியிருக்காங்க. அதே போல் என்னுடைய நாட்டில் காவலர்கள், அதாவது இராணுவம், போலீஸ் எதுவுமே கிடையாதுன்னு வேற சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் வந்து இப்போ மட்டும் இல்லைங்க, கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுலேயே அவங்க வெளியிட்டிருந்தாங்க. அந்த நாட்டோட பொற்காசுகள், அதாவது கைலாசாவோட கரன்சி ப்ளஸ் அவங்க நாட்டுக்கு போகிறதுக்குள்ள தேவையான பாஸ்போர்ட்டு, அதாவது இ பாஸ்போர்ட்டு கூட நிறைய பேர் அப்ளை பண்ணி வச்சுருந்தாங்க. அதுவும் குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நிறைய பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. அது கூட சோசியல் மீடியா மற்றும் நியூஸ்லலாம் வந்து பெரிய இஷ்யூ ஆச்சு. அது எங்கே இருக்குன்னே தெரியாமல் நிறைய பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. இதில் வேறு நிறைய பேர் வந்து என்னன்னாக்கி ஆஸ்திரேலியா பக்கம் இருக்குது, அது வந்து நியூசிலாந்து பக்கம் இருக்குது, ஒரு தீவு தான், அது எப்படி வாங்கினாங்க அப்படின்னு பெரிய கேள்விகள்லாம் எழும்பிச்சு. அந்த கேள்விக்குள்ளே சந்தேகம் வந்து நாளைக்கு வந்து விடை தெரிஞ்சிடும். அதாவது அந்த கண்ட்ரி எங்கே இருக்குன்னு சொன்னால் கூட, அதாவது கைலாசா எனும் நாடு இந்த ஏரியாவில் தான் இருக்குன்னு சொன்னால் கூட, நித்யானந்தா அவங்க அந்த இடத்துல இருக்க போகிறது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஒரு தனி பிளேஸில் இருந்து ஆட்சி நடத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துக்கு நீங்கள் போனால் கூட உங்களுக்கு வந்து ஒரு ரூபா கூட செலவு கிடையாதுங்க. ஆமாங்க, எவ்வளோ நாள் வேணாலும் இருந்துக்கிடலாம், எவ்வளோ நாளும் சாப்பிட்டுக்கிடலாம், எங்கேனாலும் சுற்றிக்கிடலாம், எல்லாமே இலவசன்னு தான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த பொருள் வாங்கினாலும் விற்றாலும் அதுக்கு வந்து முழுக்க முழுக்க வரியே இல்லைன்னு வேற சொல்லி சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது நிறைய பேருக்கு சந்தோஷமாக இருந்தாலும் இந்த இடம் உண்மையிலே அப்படி இருக்குதா இல்லையான்னு பொறுத்திருந்து பார்க்கறத விட நாளைக்கு நமக்கு வந்து இதோட தீர்வு தெரிஞ்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் நீங்கள் ஏற்கனவே கைலாஸ் போகிறதுக்கு பாஸ்போர்ட் ரெடி பண்ணியிருந்தாலும் உங்கள் பேரை மென்ஷன் பண்ணிருங்க.